வியாழன் கிழமை குரு தட்சிணாமூர்த்தி வழிபாடு செய்து வர கிடைக்கும் அதிசய பலன்களை நீங்களும் தெரிந்து கொள்ளுங்கள். பொதுவாகவே குரு தட்சிணாமூர்த்தி படத்தை வீட்டில் வைத்து வழிபடலாமா என்கிற சந்தேகம் எல்லோருக்கும் இருந்து வருகிறது. சிவபெருமானின் 64 ரூபங்களில் ஒன்றான குரு தட்சிணாமூர்த்திக்கு மிகச் சிறப்பான ஆற்றல்கள் உண்டு. குருவுக்கு எல்லாம் குருவாகத் திகழும் குரு தட்சிணாமூர்த்தி அவர்களை வணங்கினால் அரிய பேறு கிட்டும். நவ கிரகங்களுக்கும் தேவர்களுக்கும் அதிபதியாக விளங்கும் குரு தட்சிணாமூர்த்தியை சரணடைந்தால் இருக்கின்ற அத்துணை தோஷங்களும் தவிடு பொடியாகும் என்பது நம்பிக்கை. வீட்டில் உக்கிரமான படங்களையும் அசுரரை கொல்வதைப் போன்ற காளிதேவி படங்களையும் குழலூதும் கிருஷ்ணன் படங்களையும் தவிர மற்ற படங்களை தாராளமாக வைக்கலாம். அவ்வகையில் குருவுக்கு இணையாக இருக்கும் ஸ்ரீ தட்சிணாமூர்த்தி படத்தை வீட்டில் வைத்த வழிபாடுகள் செய்து வந்தால் என்னென்ன பலன்கள் கிடைக்கும், வாழ்வில் என்னவெல்லாம் அதிசயங்கள் நிகழும் என்பதைதான் இந்த பதிவின் மூலம் பார்க்க இருக்கின்றோம். குரு தட்சிணாமூர்த்தி தென்திசை கடவுளாக போற்றப்படுவதால் தெற்கு திசையை நோக்கி வைப்பது யோகங்களை தரும். பூஜை அறையில் தெற்கு திசையை நோக்கி வைக்க முடியாதவர்கள் கிழக்கு திசையை நோக்கி வைக்கலாம், தவறில்லை. மற்ற திசைகளில் வைக்கக்கூடாது. வியாழன் கிழமை குருவிற்கு உகந்த கிழமையாக இருப்பதால் அந்நாளில் வழிபட நிறைய செல்வங்களை அவர் அள்ளித் தருவார் என்பது ஐதீகம். ஒவ்வொரு வியாழக்கிழமையும் குரு தட்சிணாமூர்த்தி படத்திற்கு மஞ்சள் மலரால் அலங்காரம் செய்து குரு தட்சிணாமூர்த்தி ஸ்தோத்திரம் உச்சரிக்க சகல ஐஸ்வர்யங்களும் கிடைக்கும். மேலும் புதிய விஷயங்களை நோக்கி பயணிப்பவர்கள் இந்த வழிபாட்டை மேற்கொண்டால் சகல கலைக்கும் வித்வானாக விளங்கும் குரு தட்சிணாமூர்த்தியின் அருளால் உங்களுடைய பணிகள் சிறப்பாக நடைபெறும்.